அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 12/4/2024 பங்குனி பௌர்ணமி. இன்றைய தினம் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நம்முடைய சேனல்ல நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வழிபாடு தான். இன்றைய தினம் யாருமே இந்த வழிபாட்டை தவற விடாதீங்க. இதற்கு தேவை ரொம்ப ரொம்ப எளிமையான 2 டம்ளர் தண்ணிகள் மட்டும்தான் நமக்கு வேணும். அதாவது ரெண்டே ரெண்டு கிளாஸு தண்ணீர், சுத்தமான தண்ணீர். ஒன்று வந்து இதை மாதிரி ஓப்பனாக இருக்கலாம், இன்னொன்று வந்து இதை மாதிரி மூடி போட்டு மூடனதாக இருக்கணும். ஆனால் ரெண்டுமே கிளாஸில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ரெண்டு வெவ்வேறு வழிபாடுகளை நம்ம பார்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகங்களும் வராது. தண்ணீரில் வழிபாடு இதெல்லாம் எந்த அளவு வேலை செய்யும், இதெல்லாம் வந்து நம்பலாமா நம்ப வேண்டாமா அப்படின்னு உங்களில் சில பேர் யோசிக்கலாம். பஞ்சபூதங்களில் ஒன்று தான் தண்ணீருங்க. இந்த தண்ணீர் அப்படிங்கிறது சாதாரணமாக நம்முடைய உயிர் வாழ்வதற்கு தேவையான ஒரு பொருள் அப்படிங்கிறத மீறி நம்முடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய மிக மிக அற்புதமான இயற்கை தந்த ஒரு வரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். தண்ணீருக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை உள்வாங்கிக்கக்கூடிய தன்மையும் இந்த தண்ணீருக்கு இருக்குது. அதனால தான் வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு, இந்த மாதிரி 1 cup water manifestation technique, 2 cup water manifestation டெக்னிக்லாம் நம்மளுடைய சேனலில் நம்ம ரொம்பவே அதிகமாக போட்டிருக்கிறோம். அதுவும் ரொம்ப பிரபலமடைந்த பதிவுகள் அவையெல்லாம். இந்த தண்ணீரை வந்து இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இதை மாதிரி ஒரு பாட்டில், பெரிய பாட்டிலோ அல்லது சின்ன பாட்டிலோ, ஆனால் மூடி அவசியம் இருக்கணும். இதை வந்து நீங்கள் எங்கே அமர்ந்து செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டிலேருந்து எங்கே நில ஒளி நல்லா தெரியுமோ அந்த இடத்துல இதை நீங்கள் அமர்ந்து செய்யணும். ஜஸ்ட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் மளிகை சாமான்லாம் வாங்குவீங்க, ஜாம் வாங்குவீங்க, இல்லை காஃபி பொடி வாங்குவீங்க, அந்த பாட்டில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் அதை மட்டும் எடுத்துக்கோங்க. குடிக்கிற தண்ணீர் அதில் வச்சுடுங்க. இதை வந்து அந்த எந்த இடத்துல அந்த நில ஒளி தெரியுதோ அந்த இடத்திற்கு கீழே நீங்கள் அமர்ந்து இந்த தண்ணீரை உங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. தண்ணீரை வந்து கைகளில் வச்சுக்கோங்க. நில ஒளி வந்து இந்த தண்ணீரில் விழணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ எங்கே வேணாலும் நீங்கள் அதை செய்யலாம். அமர்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ, சில பேருக்கு வந்து ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும், சில பேருக்கு பணம் தேவையாக இருக்கும், சில பேருக்கு நிம்மதி சந்தோஷம் தேவையானதாக இருக்கும். அதாவது நிறைய பிரச்சனை, நான் எந்த பிரச்சனைன்னு எழுதுறது அப்படின்னு கேட்குறவங்க நிம்மதி சந்தோஷம் அப்படின்னு எழுதலாம். அல்லது திருமண பாக்கியம் வேணும்னா திருமணம், நல்ல வேலை, கணவரோட அன்பு, இதெல்லாம் வந்து நீங்கள் எழுதலாம். இதுதான் எழுதணும்னு கிடையாது. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வேணாலும் எழுதலாம். இந்த காலேஜில் சீட்டுனா அந்த காலேஜை எழுதி நீங்கள் வந்து எழுதலாம். சரிங்களா? இப்போ எம்பிபிஎஸ் வாங்கணும் அப்படின்னா ஸ்டான்லி எம்பிபிஎஸ், இல்லை எம்எம்சி, இல்லை கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ், அதை மாதிரி எது தேவையோ நீங்கள் அதை எழுதலாம். அதை மாதிரி நீங்கள் ஐஐடி போகணும் அப்படின்னா எங்கே எந்த இடத்துல, சென்னை மெட்ராஸ் ஐஐடியா, இல்லை வந்து எந்த இடத்துல நீங்கள் போய் சேரணுமோ அதை வந்து நீங்கள் எழுதலாம். அதை மாதிரி கவர்மெண்ட் வேலை எதுவாக இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு கம் போட்டு இது மேலே ஒட்டிடுறது நல்லது. சரிங்களா? வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் இந்த தண்ணீர் வழிபாடு செய்யலாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் இருக்கும். இப்போ கணவருக்கு ஒரு விருப்பம், மனைவிக்கு ஒரு விருப்பம், பிள்ளைகளுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். ஸோ அவங்க 4 கிளாஸ் எடுத்துக்கலாம். இல்லை குடும்பம் மொத்தமும் சேர்ந்து ஒரே ஒரு விருப்பத்தை மட்டும் எழுதி 4 பேரும் இப்படி கையை வச்சு வேண்டிக்கலாம். தனித்தனியாகவும் செய்யலாம், குடும்பம் மொத்தமும் சேர்ந்து ஒரு பாட்டிலை வைக்கலாம். வேண்டிக்கிட்டு இப்படி கையை வைக்கணும். உங்களுடைய விருப்பங்கள் உங்கள் கைகள் வழியாக தண்ணீருக்கு போகணும், அந்த அதிர்வுகள். இந்த தண்ணீர் பாட்டிலை வந்து நீங்கள் அப்படியே மூடி வச்சிடணும். வீட்டுக்கு வெளியில் நில ஒளி படக்கூடிய இடத்துல மூடி வச்சிடுங்க. மறுநாள் காலையில் இதை வந்து நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய 4 பேரோ 5 பேரோ அதை வந்து பகிர்ந்து குடிக்கலாம். இல்லை ஒருத்தவங்க தான் செய்கிறாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் இதில் விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த ஒருத்தவங்க மட்டும் இந்த தண்ணீரை மறுநாள் காலையில் குடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதுதான் முதல் வழிபாடு. இதை கட்டாயம் எழுதணுமா, நாங்கள் மனசில் மட்டும் நினச்சிக்கிட்டா போதுமா அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. அது உங்களோட விருப்பம். சில பேர் எழுதி ஒட்டலாம், மறுநாள் காலையில் அந்த பேப்பரை எடுத்து போட்டுடலாம், டிஸ்போஸ் பண்ணிடலாம். தண்ணீரை மட்டும் நீங்கள் குடிச்சிடலாம். இந்த பௌர்ணமி தினத்தில் இதை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாங்க. எதுனாலும் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய தண்ணீர் வழிபாடு தான் இது. ஒரு பௌர்ணமிக்கு மட்டும் செஞ்சால் பத்தாது, தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு 6 பௌர்ணமிகளாவது இதை நீங்கள் அவசியம் செய்யணுங்க. இரண்டாவது மிக முக்கிய வழிபாடு, இது வந்து பெண் தெய்வங்களுக்கான வழிபாடுங்க. முன்னாடி நம்ம சொன்ன வழிபாடு யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், அல்லது பிறப்பிறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டு யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வழிபாடு சுத்தமானவர்கள் மட்டுமே செய்யணும். ஆண்கள் பெண்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் இன்னைக்கு நான்வெஜ்லாம் சாப்பிட்ருக்க கூடாதுங்க. இதை வந்து உங்கள் பூஜை அறையில் செய்யணும். இதற்கும் நீங்கள் நல்ல தண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இதற்கு மூடியெல்லாம் வேண்டாங்க. தண்ணி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோட ஜஸ்ட்டு நீங்கள் மஞ்சள் தூள், பச்சை கற்பூர பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்பிலை இலைகள், இதை மட்டும் இதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் அல்லது உங்களுக்கு பிடித்த அம்பிகை யார் வேணாலும் இருக்கலாங்க. அது வந்து வராகி அம்பாலோ, ராஜராஜேஸ்வரியோ, காமாட்சியோ, மீனாட்சியோ, அந்த பெண் தெய்வங்களுக்கு முன்னாடி இதை நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு வானத்தில் பார்க்கக்கூடிய அந்த பிரகாசமான நில ஒளி வந்து அம்பிகையோட முகத்தை தான் நம்ம அப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரனோட சகோதரி தான் சந்திர சகோதரி அப்படின்னு தாயாருக்கு ஒரு பெயர் இருக்குது. ஏன்னா பாற்கடல்ல நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் அவதரித்த மாதிரியே சந்திரனும் அதிலிருந்து தான் அவதரித்தார். அதனால சந்திரனோட உடன் பிறந்தவர்கள் தான் தாயார். ஆக இந்த பௌர்ணமி தினத்தன்று நம்ம இந்த தண்ணீரை நம்ம வேண்டிக்கிட்டு பூஜை அறையில் வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் உங்கள் வீடு முழுவதும் இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளிக்கலாங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அதில் உங்கள் கைகளில் வச்சு வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணீரை நீங்கள் செல்வ வளம் வேணும் அப்படின்னாலும் சரி, ஆரோக்கியம் வேணும்னாலும் சரி, நீங்கள் கையில் வச்சுட்டு வேண்டிட்டு அம்பாள் முன்பு வச்சிடுங்க. மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுவதும் தெளிக்கலாம். செடிகளுக்கு தெளிக்கலாம், மாடி வெளியில் எல்லா இடத்துலையும் நீங்கள் இதை தெளிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இரண்டாவது வழிபாடு. ஸோ இந்த இரண்டு வழிபாடையும் இன்னைக்கு அனைவரும் செய்யுங்க. இல்லை நாங்கள் ஒன்று மட்டும் செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ இது வந்து உங்களுடைய வீடை வந்து நல்ல நேர்மறையான அதிர்வுகள் இருப்பதாக மாற்றும். நம்ம முன்னாடி செஞ்சது உங்களையே வந்து ஒரு பாசிட்டிவான நபராக, நேர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடிய ஒரு நபராக மாற்றும். அதனால் இந்த பௌர்ணமி இரவுக்கென்று ஒரு தனித்துவமான குணங்கள் இருக்குது. அதனால தான் இந்த பௌர்ணமியில் அந்த நிலவு ஒளி நம்ம உடம்புல படணும்னு நிறைய பேர் கிரிவலம் போகிறது, நீர்நிலைகள் கிட்ட பெண்கள்லாம் ஒன்று கூடி அந்த சித்திரான்னங்கள்லாம் சாப்பிட்றது, அதெல்லாம் அந்த காலத்தில் பண்ணாங்க. பட் இந்த காலத்தில் அதை எல்லாராலும் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இதை மாதிரிலாம் செய்யலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே ஜாயின் பட்டனுன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மெம்பர்ஸாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.